Hi friends, Greenland Mettur சேனலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போ நம்ம வீடியோவில் பார்க்கக்கூடியது ஒரு புதுவிதமான ரெசிபி தாங்க. ஒயிட் பூரி செய்ய போகிறோம். வெள்ளை கலரில் பூரி செய்ய போகிறோம். அது ட்ரையல் வந்து இப்போ தான் நான் பார்க்குறேன். ஃபஸ்ட் டைமு ஒரு சேனலில் பார்த்தேன், அது ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு தான். பாருங்கள், அரிசி மாவு ஒரு நாற்பது கிராம் எடுத்துக்கிட்டேன். சாதம் ஆற வச்ச சாதம் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து மிக்சியில் கூழ் மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டேன். இந்த நாற்பது கிராம் அரிசி மாவுலேயும் அந்த சாதத்தையும் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு எண்ணெய் ஊற்றி பாருங்கள், சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சுருக்கேன். இதை எப்பயும் போல் பூரி மாதிரி திரட்டி எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியதுதான். பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், தேய்ச்சி போட்டுட்டேன். அழகாக ஒயிட் கலர் இருக்குது. ஃபஸ்ட்டு இப்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன் நான். இது கடலைக்கறி, நம்ம பூரிக்கக்கூடிய உருளைக்கிழங்கு மசாலு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா தான் இருக்குது. புதுவிதமான டிஃபன், வெள்ளை கலர் பூரி, ஒயிட் பூரி. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஒயிட் பூரி ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு நான் வந்து கிரேவி ஃபஸ்ட்டு ட்ரையல் அப்படிங்கனால எதுவும் சைட் டிஷ் பண்ணி பார்க்கல. அதனால் பார்த்திங்கன்னா ஜாம் தான் வச்சுருக்கேன், டொமேட்டோ ஜாம். இதை தான் வச்சு சாப்பிட போகிறோம். நல்லா வந்திருக்கு உண்மையிலேயே. இப்போ இது ஒரு புது விதமான டிஃபனாக நம்ம இனிமேல் செஞ்சு சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்னொரு தடவை சைட் டிஷ்ஷோடு செஞ்சு வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Greenland Mettur channel இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.